Hello friends, welcome to Roni's Tales. என்னோட கையில் இருக்கிறது என்னென்னு பார்க்குறீங்களா? Tecoma flower. நம்ம வீட்டில் இப்போ செடியாக வளர்ந்துருக்கு. இது கொடியாக படர்ந்திருந்த tecoma flower தான். சூப்பராக இருக்கும், கலர்ஃபுல்லாக. ஏற்கனவே உங்களுக்கு ஷார்ட் வீடியோ கொடுத்துருந்தேன் இதோட நான் நடும்போது. சூப்பர். இதில் 2 cuttings எடுத்துகிட்டு வந்தேன். ஒன்று கீழே ஸ்கூல் காம்பவுண்டுக்கு பக்கத்தில் நட்டிருக்கேன், அதுவும் சூப்பராக வந்திருக்கு. ஒன்று இங்கே வச்சு இங்கே நான் மேலே சின்ன க்ரோ பேக்கில் நட்டிருந்தேன். சூப்பராக துளிர் வந்திருக்கு பாருங்கள். எத்தனை துளிர் இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். நான் இது சின்ன ஒரு ஈக்கிள் மாதிரி இருக்கக்கூடிய cuttings தான். 1 மந்த்துக்கு முன்னாடி நான் எடுத்துகிட்டு வந்தேன். அது கொடியாக நல்லா படர்ந்து ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருந்து ஃப்ரெண்ட்ஸ். மேலே தான் இருந்து 2 சின்ன கிளை தான் அந்த ஒரு செடியை தொட்டிக்கிட்டு அப்படியே இருந்தது. அதை நாம் எல்லாம் யாரையும் பார்க்காம எடுத்துகிட்டு ஓடி வந்தேன். எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சேன். இப்போ பாருங்கள், 1 மந்த் கழித்து சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. கீழே இருக்க நட்டதும் சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளவு வளர்ந்துருக்கு என்பது எல்லாம் பார்க்கலாம். எல்லாம் எவ்வளவு ரூட்ஸ் இருக்குன்னு நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போதுமே ப்ரொபகேஷன் வீடியோ இனி இப்போ சீசன் ஆரம்பிச்சிருக்குல்ல, அதனால் உங்களுக்கு நிறையவே போடுவேன். நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. பாருங்கள், இதில் இந்த ஈக்கள் மாதிரி தான் இருந்தது. நான் நீங்கள் என்னாலே நட்டு வைக்க மாட்டீங்க, நான் நட்டு வச்சேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி. நம்ம ஆசைப்பட்டு நடும்போது கடவுள் நமக்கு அது நல்ல விதமாக தருவாங்க. அங்கே பாருங்கள், சூப்பராக ரூட் வந்திருக்கு. நான் இன்றைக்கி இதை இந்த க்ரோ பேக்கில் நட்டு வைக்கிறேன். கீழே இருக்கிறத நான் கொடியாக படர்த்தி விடுவேன். இதை நம்ம செடியாகவே வளர்க்கலாம். ஏற்கனவே எனக்கு வேறு வெரைட்டி செடி tecoma ஃப்ளவரும் இருக்குது, அதுவும் சூப்பராக இருக்குது. எப்போதுமே நம்ம கார்டனில் வெறும் வெஜிடபிள் காய்கறி மட்டும் வைக்காமல் கலர் கலராக பூக்கள் வாசனை தரக்கூடியதும் சரி, நம்ம வாசனை இல்லாத பூக்களும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இது நிறைய பயனுள்ள பூச்சிகள் வந்து கார்டனுக்கு வரும். அப்புறம் நமக்கு பாலினேஷன் அதிகமாக கிடச்சி காய்கறி எல்லாமே நமக்கு நிறையவே கிடைக்க, அறுவடை எடுக்கலாம். அதனால் நீங்களும் இதே மாதிரி இப்போவுமே cuttings வைக்க ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். லீஃப்னாலேயும் சரி, ஸ்டெம்னாலேயும் வரக்கூடிய ரூட்னால் வரக்கூடிய ஏரியல் ப்ரொபகேஷன் எது வேணாலும் செஞ்சு இந்த சீசனுக்கு நீங்கள் cuttings வச்சு வளர்த்துனா எல்லாம் சூப்பராக வரும். இதே மாதிரி கலர் கலராக இருந்தால் யாருக்கு தான் பிடிக்காது. உடனே நீங்கள் இந்த cuttings collect பண்ணி நட்டு வைங்க friends. Thank you. God bless you.